பிருந்தாரண்யநிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணீ பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ஜ ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ராம் ராம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ அஹ்பதியான ஸ்ரீ ருக்மணி நாயகா சமேத ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி எம்பெருமானுடைய பரம அனுகிரகத்தாலே ஒவ்வொரு பட்சந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி விரத மகிமைய யதாசக்தியை நாமெல்லாம் அனுபவிச்சுன்னு வரோம். அற்புதமான தினம் ஏகாதசி தினம். சூஷாச்சமே சுதினஞ்சமே அப்படின்னு வேதம் சொல்றது. சுதினம் அப்படின்னா என்னைக்கு பகவானை நம்ம பூஜை பண்றோமோ அன்றைய தினம் சுதினம் அப்படின்னு அர்த்தம்னு பெரியவா சொல்லுவா. அப்படிப்பட்ட பகவானை நித்தியப்படியே நாமெல்லாம் பூஜை பண்ண வேணும். அதுவும் ஹரிதினம்னு சொல்லக்கூடிய ஏகாதசி துவாதசி அன்றைய தினம் அவசியம் பகவான் அருகிலேயே இருந்து அருகிலேயே இருப்பது அப்படின்றதுதான் உபவாசம். அருகிலேயே இருப்பது அப்படின்னா பகவான் எல்லார் ஹிருதயத்துக்குள்ளேயும் அந்தர்யாமியா இருக்கார். பகவான ஸ்மரணம் பண்ணிண்டே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நித்தியபடியே நாமெல்லாம் ஆகாரங்கள்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கோம், தூங்கின்னு இருக்கோம். இது தொடர்ந்து பண்ணிண்டே இருக்கக்கூடிய காரியம். அந்த தொடர்புலேருந்து துண்டிச்சு பகவானையே ஸ்மரணம் பண்றது. ஊன் உறக்கம் இன்றி பகவானுடைய நினைவாகவே இருந்து பகவானையே ஸ்மரணம் பண்ணி பகவானையே பஜனை பண்ணி அப்படி அந்த ஊன் உறக்கத்தையும் விட்டு பகவானுடைய ஸ்மரணத்தோடு இருக்கிறதுக்கு தான் உபவாசம்னு பேர். அப்படிப்பட்ட அற்புதமான தினம் ஹரிதினம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏகாதசி. பரம பவித்திரமானது. நாம தெரிஞ்சோ தெரியாமலோ எத்தனையோ பாபங்களை கணக்கில்லாத சேர்த்துட்டே இருக்கோம். அந்த பாபங்களுக்கெல்லாம் பிராயஷ்சித்தம்னு தேடப்போனா பிராயஷ்சித்தம் பண்ணி முடியாது. அப்படிப்பட்ட அத்தனை பாப கூட்டங்களையும் கூட்டம் கூட்டமா போக்குறது எது அப்படின்னா இந்த ஏகாதசி விரதம் அற்புதமான ஒரு பிராயஷ்சித்தமா இருக்கு. அது பாபங்களை போக்கக்கூடியதாகவும் இருக்கு, நிறைய புண்ணியத்தை சம்பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதை காட்டிலும் பகவானுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியமாகவே இதை பண்ண வேணும் அப்படின்னு பெரியவர்கள்லாம். ஏன்னா ஒரு பலனை உத்தேசிச்சு ஒரு காரியம் பண்றது இல்ல பக்தர்கள். அப்படி பலனை உத்தேசிச்சு பண்ணினாலும் அந்த பலனும் அதுல பூர்த்தி ஆகிறது. இல்ல பகவானுக்கு தொண்டாக பகவானுக்கு கைங்கரியமாகவே அப்படின்னு இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறது உத்தமம். அப்படி எந்த விதமாக யார் யாருக்கு என்னென்ன பலன்கள் தேவையோ அந்த பலனையும் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இகபக இகபர சுகத்தையும் கொடுக்கிறது. ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால சரீரம் ஆரோக்கியத்தோட இருக்கு. ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால பாபங்கள் தொலைந்து புண்ணியங்கள் கிடைக்கிறது. ஏகாதசி விரதத்தினால மோட்சமே கிடைக்கிறது அப்படின்னா அப்ப இகபர சுகம் இந்த லோகத்திலையும் பகவான் பவித்திரமான வைகுண்டத்தையே காட்டி கொடுக்கறதுனால மேல் லோகத்துக்கும் சுகத்தை ஏற்படுத்துறது. அப்படிப்பட்ட அற்புதமான விரத தினம் ஏகாதசி விரதம். ந காயத்ரியாः பரமோ மந்திரஹ ந மாதுஹ பரதைவதம் ந காஷ்யாः பரமம் தீர்த்தம் நைகாதஸ்யா சமம் விரதம் அப்படின்னு காயத்ரிக்கு மேம்பட்ட மந்திரம் கிடையாது, அம்மாவை காட்டிலும் தெய்வம் கிடையாது, காஷி கங்கையை காட்டிலும் பரமமான தீர்த்தம் கிடையாது, அதே மாதிரி ஏகாதசிக்கு சமமான விரதமே கிடையாது. அப்படி அனைத்து சாஸ்திரங்கள்லையும் அனைத்து புராணங்கள்லையும் மிகவும் உயர்வாக சொல்லக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். அப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்துல பரம பவித்திரமான குரோதி நாம சம்வத்சரம் ஆடி மாதத்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி. இது சாந்திரமானப்படி ஸ்ராவண கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அப்படின்னு வரும். சௌரமானப்படி ஆடி மாசம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு காமிகா ஏகாதசி அப்படின்னு பேரு. இந்த ஏகாதசியானது ஆங்கில தேதிப்படி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று சம்பவிக்கக்கூடிய ஏகாதசி. இதற்கு காமிகா ஏகாதசின்னு பேரு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு விரத மாகாத்மியம் உண்டு. அந்த மாகாத்மியம், அந்த விரத கதையை நம்ம சிரவணம் பண்றதுனாலேயே அந்த ஏகாதசி விரத பலன் கிடைக்கிறது, அத்தனை விதமான பாபங்களும் போகிறது அப்படின்னு விசேஷமா சொல்றது. ஏகாதசி விரதம் அனுஷ்டானம் பண்றது அவசியம். அவரவர்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ண வேண்டியது. இல்லைன்னாலும் இந்த ஏகாதசி விரத மகிமையை, இந்த மகாத்மியத்தை காதால சிரவணம் பண்றதுனாலேயே, சிரவண யஜ்ஞம்னு சொல்ற மாதிரி நம்ம கேட்கறதுனாலேயே அனைத்து விதமான பாபங்களும் போகிறது அப்படின்னு சொல்றது சாஸ்திரங்கள். அப்படிப்பட்ட ஏகாதசிய சாட்சாத் கிருஷ்ண பகவானே யுதிஷ்டிரராகிய தர்மபுத்திரருக்கு உபதேசிச்சுட்டு வர்றார். அப்படி யுதிஷ்டிரர் கிருஷ்ண பகவானிடத்துல கேட்கிறார், இந்த ஸ்ராவண கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி விரதமையை பற்றி சொல்ல வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். கிருஷ்ண பகவான் சொல்றார், இந்த ஏகாதசி விரத மகிமையை ஒருமுறை நாரதர் பிரம்மாவிடம் கேட்டார். அதற்கு பிரம்மாவே சாட்சாத் நாரதற்கு சொல்கிறார் என்று கூறி பிரம்மா சொல்வதாக இந்த விரத மகிமை கதைக்குள் கதையாக சொல்லப்படுகிறது. பிரம்மா சொல்கிறார் நாரதரிடம், ஹே நாரதா, இந்த ஏகாதசிக்கு காமிகா என்று பெயர். இந்த ஏகாதசி மகிமையை கேட்ட மாத்திரத்திலேயே வாஜபேய யாகம் செய்த பலன் கிடைக்கிறது. இந்த ஏகாதசி என்று யார் அந்த சங்க சக்கரதாரியான ஸ்ரீ ஹரியாகிய கேசவனை, அந்த ஸ்ரீதரனை யார் பூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு கங்கையில், கோதாவரியில், நைமிஷாரண்யத்தில் இப்படி இங்கெல்லாம் போய் ஸ்நானம் செய்தாலோ அல்லது அந்த புண்ணிய கஷேத்திரங்களிலே வசித்தாலோ என்ன புண்ணியங்கள் கிடைக்குமோ அந்த புண்ணிய பலன் அனைத்தும் இந்த காமிகா ஏகாதசி விரதம் இருப்பதனாலேயே கிடைக்கிறது. மேலும் இந்த ஏகாதசி விரதமே ஒரு யஜ்யம் என்று சொல்லப்படுகிறது சாஸ்திரங்களிலே.
உபவாசம் இருப்பது, ஜாகரணம் அதாவது கண்விழித்திருப்பது, சத்சங்கத்தில் இருப்பது அதாவது நல்லோர்களுடன் கூடி பகவானை ஸ்தோத்திரம் செய்வது, பஜனை செய்வது, இப்படியாக இவைகளுக்கு ஏகாதசி யஜ்யம் என்றே பெயர். யாகம் என்று சொன்னாலே பகவதாராதனம் என்று சொல்கிறது சாஸ்திரங்கள். இந்த ஏகாதசியில் விசேஷமாக ஸ்ரீதரனை ஸ்தோத்திரம் செய்து பூஜை செய்ய வேணும். ஸ்ரீதரா ஸ்ரீதரா என்று அந்த ஸ்ரீதரனுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த பூமிக்கு வசுந்தரா என்று பெயர் உண்டு. இந்த பூமி முழுவதையும் தானம் செய்தால், அதாவது வசுந்தரா தானம் செய்தால் என்ன பலனோ அந்த பலனும் இந்த ஏகாதசி விரதத்தின் பலனும் சமம் என்கிறார். உபயமுகி கோதானம் செய்த புண்ணியம் இதனால் கிடைக்கிறது. அர்த்த பிரசவ கோதானம் அப்படின்னு பேரு. உபயமுகி கோதானம் அப்படின்னு ஒரு தானம் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கோதானம் அப்படின்னா பசு தானம், பசுமாட தானம் பண்றது. உபயமுக்கி அப்படின்னா ரெண்டு தலை உள்ள பசு. அப்படி ஒரு பசு இருக்கா அப்படின்னு கேட்டா சாஸ்திரங்களிலே விசேஷமாக சொல்லப்படுகிறது. உபயமுகி கோதானம் என்றால் ஒரு பிரசவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பசு, அந்த சமயத்திலே ஒரு பிரசவம் ஆகிக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே இருக்கக்கூடிய பசுவுக்கு உபயமுகி கோ அப்படின்னு பேர். அப்ப இரண்டு தலைகள் இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்கிறது. அந்த கன்றுக்குட்டியோட சிரசு ஒண்ணு, இந்த கோவினுடைய சிரசு ஒண்ணு, ஆக உபயமுகி அப்படின்னு அதுக்கு பேராறுது. அந்த சமயத்திலே யார் அந்த பசுமாட்டை பிரசவ சமயத்துல பிரதட்சணம் பண்றாளோ இந்த உலகத்தையே புவனத்தையே பிரதட்சணம் பண்ண பலன் கிடைக்கிறதாம். அதே மாதிரி கோதானம் பண்றது அப்படின்றது அர்த்த பிரசவ கோதானம். உபயமுக்கி கோதானம் பண்ணினா என்ன ஒரு பலனோ அந்த பலன் இந்த காமிகா ஏகாதசி விரதத்தன்று ஸ்ரீதரனை பூஜை செய்வதால் கிடைக்கிறது. அனைத்து தேவதைகளையும் தெய்வங்களையும் பூஜை செய்த பலனும் கிடைக்கிறது. இதை காட்டிலும் ஒரு பாபத்தை போக்கும் வழி இல்லை, இதை காட்டிலும் ஒரு பிராயஷ்சித்தமும் இல்லை என்கிறார். சம்சார சாகரத்திலே மூழ்கி இருக்கும் ஜீவர்களை கை தூக்கி மோட்சத்தையே தரக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். இதை சாட்சாத் ஸ்ரீ ஹரியே எனக்கு கூறினார் என்று பிரம்மா நாரதரிடம் கூறுகிறார். மேலும் இந்த ஏகாதசி விரதம் இருப்பவன் ஒரு காலம் யமனை பார்க்க மாட்டான், அதாவது துக்கத்தை அடைய மாட்டான், நரகத்தை அடைய மாட்டான். யம தர்மராஜனோ அல்லது யமதூதர்களோ இவர்களை அழைத்துச் செல்ல வரமாட்டார்கள், கூப்பிட மாட்டார்கள். கருடாரூடனாக விஷ்ணுவே இந்த ஜீவனை நற்கதிக்கு அழைத்துச் செல்கிறார் என்று கூறுகிறார். மேலும் அந்த ஜீவனுக்கு மறுபிறவியே கிடையாது. பல யோகிகளும் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் செய்து யோக சித்தியை அடைந்திருக்கிறார்கள். இந்த ஏகாதசி விரதத்தை அனைவரும் நியமத்தோடு கடைபிடித்து நற்கதியை அடைய வேண்டும். துளசியினால் அந்த ஸ்ரீதரனை பூஜை செய்தால் அவர்கள் ஒரு காலும் பாபங்களால் பூசப்பட மாட்டார்கள் என்கிறது சாஸ்திரம்.
தாமிர இலையில் நீர் போல அவர்களுக்கு பாபங்கள் தங்காது. இப்படி துளசியினால் பகவானுக்கு அர்ச்சனை செய்தால் ஒரு பாரம் தங்கம், நாலு பாரம் வெள்ளி தானம் செய்தால் என்ன பலனோ, ஒரு பாரம் என்றால் கிட்டத்தட்ட ஒரு கிலோ அல்லது ஒரு கட்டி தங்கம். அதுபோல அப்படிப்பட்ட தங்கத்தை தானம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் ஒரு துளசியினால் பகவானை அர்ச்சனை செய்வதாலேயே கிடைக்கிறது. பகவானுக்கு அலங்கார பிரியோ விஷ்ணு அப்படின்னு பேர் உண்டு. இருந்தாலும் அவன் அந்த ரத்னம், வைரம், வைடூரியம் இது போன்ற ஆபரணங்களால் சந்தோஷப்படுவதில்லை. ஒரு துளசி தலத்தை அவனுடைய பாதங்களிலே சேர்த்தால் அதற்கு பகவான் மிகவும் சந்தோஷிக்கிறான். அவனுக்கு துளசி தாமபூஷணன் என்றே பெயர் உண்டு. அலங்கார பிரியோ விஷ்ணு என்றாலும் இந்த துளசியினால் அவனுக்கு மிக்க சந்தோஷம் ஏற்படுகிறது. இந்த ஏகாதசி அன்று துளசியினால் பகவானுக்கு அர்ச்சனை செய்தால் ஜென்ம ஜென்மாந்தர கிருதம் பாபம் என்று சொல்லக்கூடிய பல ஜென்மாக்களிலே செய்ததான அத்துணை பாபங்களும் நிச்சயம் தொலைந்து விடுகிறது. இது சத்தியம் என்கிறது புராணம். பரம பவித்திரமான துளசியை பற்றி ஒரு அற்புதமான ஸ்லோகம் உண்டு. யா திருஷ்டா நிகிலாக சங்க சமனி ஸ்பிருஷ்டா வபுః பாவனி ரோகானாம் அபிவந்திதா நிரசனி சிக்தாந்த கத்ராசினி பிரத்யாசக்தி விதாயினி பகவதः கிருஷ்ணஸ்ய சம்ரோபிதா ன்யஸ்தா தச்சரணே விமுக்தி ஃபலதா தஸ்யை துளஸ்யை நமஹ என்று ஒரு அற்புதமான ஸ்லோகம். துளசியை பாத்திர மாத்திரத்திலே நம் பாபங்கள் அனைத்தும் கூட்டம் கூட்டமாக இருக்கக்கூடிய பாபங்கள் அனைத்தும் பொசுங்கி விடுகிறதாம். காலையில் எழுந்தவுடன் துளசியை பார்க்க வேண்டும். அதை தொடுவதாலேயே நமது சரீரம் பாவனமாக, பவித்திரமாக, அதாவது சுத்தமாக ஆகிறது. துளசிக்கு வந்தனம் நமஸ்காரம் செய்வதால் ரோக கூட்டங்கள் எல்லாம், வியாதிகள் அனைத்தும் நீங்கிவிடுகிறது. துளசிக்கு நீர் விடுவதால், தண்ணீர் விட்டால் யம பயத்தை போக்குகிறதாம். துளசி செடியை வளர்ப்பதாலே ஸ்ரீ கிருஷ்ணருக்கு, அதாவது பகவானுக்கு மிகவும் நெருங்கியவர்களாக ஆகிறோம். சாமீபியம் என்று சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணனுடைய நெருக்கத்தை தருகிறாளாம் துளசி தேவியானவள். துளசி தலத்தாலே ஸ்ரீ பகவானுடைய பாத கமலத்திலே நாம் அர்ச்சித்தால், அர்ச்சனை செய்தால் முக்தியையே தருகிறாள். அப்படிப்பட்ட ஸ்ரீ துளசி தேவியை நமஸ்கரிக்கிறேன், துளசி தேவிக்கு நமஸ்காரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்லோகம். இதை அந்த துளசி செடிக்கு அருகே நின்று கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்கரிக்கலாம். நீர் விடும் பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். பிரார்த்தனை செய்வதாக இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். பொதுவாக துளசியை பறிப்பதற்கு சில நேரம் காலங்கள் சொல்லப்படுகிறது சாஸ்திரங்களிலே.
எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் நமது இஷ்டத்திற்கு துளசியை பறித்தல் கூடாது. துளசியை பறிக்கும் போது அதை நமஸ்கரித்து விட்டு துளசி அமிர்த ஜன்மாசி சதாத்வம் கேசவ பிரியே கேசவார்த்தம் லுணாமித்வாம் வரதா பவசோபனே என்று பிரார்த்தனை செய்து தளம் தளமாக மெதுவாக பறிக்க வேண்டும். ஒரு தளம் என்பது நான்கு அல்லது ஐந்து இலைகளாக இருக்கக்கூடியது. துளசி வெறும் தாவரம் என்று நினைக்காமல் அதை துளசி மாதாவாக நினைத்து வளர்ப்பது நமது ஹிந்து தர்மம், சனாதன தர்மத்தின் சிறப்பு. கேசவனுக்கு பிரியமானவளே, சமுத்திர மதனத்தின் பொழுது அமிர்தத்தோடு வந்தவளே, அந்த பகவான் கேசவனின் பொருட்டு அர்ச்சனைக்காக உன்னை நான் பறிக்கிறேன், நீ எனக்கு மங்களத்தை அருள்வாய் என்று பிரார்த்திக்கிறது இந்த ஸ்லோகம். பொதுவாக துளசியை ஏகாதசி, வெள்ளிக்கிழமை, துவாதசி இது போன்ற சில நாட்களிலே விரத தினங்களிலே பறிக்கக்கூடாது என்கிறது சாஸ்திரம். அதுபோல இரவு வேளையிலும் சாப்பிட்ட பிறகும் பறிக்கக்கூடாது. இது போன்ற சில நியமங்கள் சாஸ்திரங்களிலே விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஏகாதசி என்று அவசியம் துளசியினால் பகவானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆகையால் இது போன்ற நாட்களுக்கு தேவையான துளசியை முந்தின நாளே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் துளசிக்கு யாதயாம தோஷம் கிடையாது, அதாவது பழையது என்கிற தோஷம் கிடையாது. காய்ந்து போனாலும் அதை பகவானுக்கு உபயோகப்படுத்தலாம் பூஜைக்காக. கங்காஜலமும் துளசி தலமும் பழையது இல்லை என்பார்கள். அதாவது இது இரண்டிற்குமே பழைய தோஷம் என்பது கிடையாது. மற்ற நீர்களெல்லாம் அன்றன்றைக்கு எடுத்து உபயோகப்படுத்த வேணும். கங்காஜலம் எத்தனை நாட்கள் இருந்தாலும் அது பழைய தோஷம் கிடையாது. அதுபோல துளசி செடியையும் துளசி தளங்களையும் நாம் பறித்து முன்னதாகவே சேகரித்து வைத்துக் கொண்டு அதை உபயோகப்படுத்தலாம். இந்த காமிகா ஏகாதசி அன்று அகண்ட தீபம் ஏற்றினால் அந்த புண்ணியத்தை சித்திரகுப்தனாலையும் கணக்கிட முடியாது என்கிறது சாஸ்திரம். அகண்ட தீபம் என்றால் அணையாமல் தொடர்ந்து ஒரு நாள் முழுவதும் எரிவது. சில இல்லங்களிலே இது வழக்கமாக இருக்கலாம். எப்பொழுதுமே அந்த தீபத்தை எரிந்து கொண்டே இருக்கும். இதற்கு அகண்ட தீபம் என்று பெயர். பொதுவாக நமது இல்லங்களிலே கிரகங்களிலே காலை மாலை இருவேளையும் விளக்கு ஏற்றுவது வழக்கம் உண்டு. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அப்புறம் அந்த விளக்கை மலையேற்றி விடுவார்கள், அதை சாந்தப்படுத்தி விடுவார்கள். ஆனால் ஒரு சில இல்லங்களிலே எப்பொழுதுமே தொடர்ந்து அணையாமல் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த காமிகா ஏகாதசி போன்ற பொதுவாகவே ஏகாதசி தினத்தன்று அகண்ட தீபம் ஏற்றினால் அது ரொம்ப விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அகண்ட தீபம் என்பதுதான் ஒரு நாள் முழுவதும் ஒரு தீபத்திலே நல்ல சுத்தமான நெய்யினாலேயோ அல்லது நல்லெண்ணெயினாலோ தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய பிதற்கள் மோட்சத்தை அடைகிறார்கள் என்கிறது புராணங்களும் சாஸ்திரம். இதற்கு மோட்ச தீபம் என்றும் சிலர் கூறுவார்கள். நாம் இங்கு ஏற்றும் தீபம் அங்கு பிதற்களுக்கு அமிர்தமாய் அமிர்த ரசமாய் கிடைக்கிறதாம். இதனால் பிரம்மஹத்தி புரூணஹத்தி என்கிற கொடிய பாபங்களும் போகிறது. இந்த விரத மகாத்மியத்தை, இந்த கதையை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கே விஷ்ணுலோக பிராப்தி உண்டு என்கிறது சாஸ்திரம். எல்லா பாபங்களும் போய் அனைத்து புண்ணிய பலன்களும் கிடைக்கிறது. இப்படியாக பிரம்மா நாரதருக்கு கூறியதாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரருக்கு சொல்கிறார். இந்த காமிகா ஏகாதசி விரதத்தை அனைவரும் யதாசக்தி யதாவிதி இயன்ற அளவு நியமத்தோடு இருந்து பகவானை அந்த ஸ்ரீதரனை பூஜித்து மறுநாள் துவாதசி என்று பாரணை செய்து சகல க்ஷேமங்களையும் அடைய ஸ்ரீ ருக்மணி நாயகா சமேத ஸ்ரீ கிருஷ்ண எம்பெருமானுடைய திருவடிகளையும் அந்த ஸ்ரீதரனையும் தியானித்து சங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நீங்காத செல்வம் நிறைந்து வாழ எம்பெருமான் திருவடிகளில் பிரார்த்தித்து அமைகிறேன். அடியேன் உடைகுலம் ஸ்ரீனிவாச முரளிதர தாசன். ராம் ராம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபூமாய மங்களம்.